வணக்கம் நான் டாக்டர் நான் கலைக்கிறேன் இன்றைக்கு என்னுடைய உரையை தொடர்ந்து போடுகிறேன் அதில் எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் இன்றைய அவருடைய முழுவை தமிழாக்கம் செய்ய இல்லாத தேவையில்லாமல் மன கிட்டது நாற்பத்தஞ்சு மணி நிமிஷம் தமிழாக்கம் செய்ய முடியாது அதில் அவர்களுடைய கருத்தில் மிக முக்கியமான கருத்து ஒன்று வடக்கு மாகாணத்தில் இருக்கின்ற மாகாண சபைக்கு உட்பட்ட பாடசாலைகள் எல்லாத்தையும் தாங்கள் நேரடியாக அரசாங்கத்துக்கு கீழ் கொண்டு வருவதற்கான ரிஃபார்மேஷன் ஒன்றை செய்வது போன்றது ஒரு கதை ஒன்று அதாவது வந்து மாகாணத்தில் இருக்கிறதால டெவலப் ஆகாது ஆகவே அதை நேரடியாக அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதான அடிப்படையான கருத்து தான் இந்த இன்றைய தினம் நான் என்னுடைய ஸ்பீச்சிலே முக்கியமான கருத்தை தெரிவித்திருப்பேன் அதை செம்மணி புதைகொழி தொடர்பாக கதைக்குவன்மன் நினைத்திருந்தேன் ஆனால் நேரம் காணாமல் போய்விட்டது எண்பத்தஞ்சு எலும்புக்கூடுகள் இதுவரை கிடைத்திருக்கிறது ஆகவே அவை தொடர்பாக கதைக்குவன்மன் நினைத்திருந்தேன் ஆனால் இன்னும் கதைக்க முடியாமல் போய்விட்டது அதிலே முக்கியமான ஒன்று இந்த டிசிசி மீட்டிங் நடத்துவதற்கு தகுதி உதயாக்கள் யார் என்பது தொடர்பான ஒரு முக்கியமான விடயம் இன்றைய தினம் கதைக்கப்பட்டிருப்பதை நீங்கள் எடுத்து பார்க்கலாம் அதே நேரம் நான் நினைக்கிறேன் ஒரு அமைச்சு பதவியை நடத்துவதற்கும் ஒரு ஆ மினிமம் குவாலிஃபிகேஷன் என்ற ஒன்று இருக்க வேண்டும் என்பது என்னுடைய தாழ்வான ஒரு பணிவான வேண்டுகோளாக என்றே தினம் இருந்தது ஏனென்றால் அமைச்சு என்பது ஒரு அமைச்சர் என்பது வந்து ஒரு படித்தவர்களுக்கு தான் ஒரு காலத்திலே எங்களுக்கு தெரியும் அந்த காலத்தில் அமைச்சர் புலிகேசி அல்ல புலிகேசியினுடைய இப்போது நடக்கிறது வந்து புலிகேசியினுடைய அரசாங்கம் மாதிரி தான் இருக்கிறது என்றால் கொடி யார் கனகாலம் கொடி பிடித்தார்களோ அவர்கள் அமைச்சராக வருகிறார்கள் ஆனால் ஒரு மினிமம் குவாலிஃபிகேஷன் என்பது இருக்க வேண்டும் அவர்கள் வேறொரு பதவியை கொடுக்கலாம் ஆனால் ஒரு அமைச்சர் ஒரு ஒரு பிரதேசத்தின் எடியூகேஷன் அதாவது எடியூகேஷன் ஹெல்த் போன்ற விடயங்களில் முடிவுகளை எடுக்கின்ற டிசிசியினுடைய ஒரு சேர்மனாக ஒரு அம ஒரு படித்த ஒருவரை அவர்களுடைய கட்சியிலேயே ஒரு படித்த ஒருவரை விட்டிருக்கலாம் என்பது தான் என்னுடைய கருத்து அதுக்கு நான் படிக்காதவர்களை குறை சொல்வதற்கல்ல ஒரு சமூகத்தை வழிநடத்துவதற்கு ஒரு அடிப்படை அறிவு என்பது சரியான முக்கியம் அது தொடர்பாகத்தான் அந்த என்னுடைய உரை இருக்கிறது கேட்டு பாருங்கள் நன்றி வணக்கம் டாக்டர் நாங்கள் நினைக்கிறோம் இந்த கல்வி சீர்திருத்தம் என்று சொல்வது தனியாக கரிகூலத்திலே ஒரு டெவலப்மெண்ட்டை செய்வது மட்டும் என்று நினைக்கிறார்கள் அது அவ்வாறு இல்லை கரிகூலத்தை மாற்றுவதோடு அந்த ஹியூமன் ரிசோர்ஸ் டெவலப்மெண்ட் மனித வளங்களை நாங்கள் மாற்றம் செய்ய வேண்டும் அல்லது அதிகரிக்க வேண்டும் அதே போன்று இந்த பாடசாலை கல்விகளோ அல்லது தொழில்நுட்ப கல்லூரிகளோ பல்கலைக்கழகங்களுக்கோ காணப்படுகின்ற அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அதை நாங்கள் மாற்ற வேண்டும் காலத்துக்கு பொருத்தமானதாக நாங்கள்

thank you. i would like to start my speech uh, with these uh, words from uh, the president of sri lanka, J.R. devatana, in 1983. i am not worried about the opinion of the jaffna people. now we cannot think of them. not about their lives or their opinion. the more you put pressure in the north, the happier the singala people will be in the south. Really, if I stop the Tamils out, the single pe people will be happy. In, in 1983, the Jayarajah said these things, and yesterday was a remembrance day of the 1983 July. Unfortunately, when I speak in this parliament, even though I speak in Tamil, uh, Honorable uh, Prime Minister. Is not willing to listen. Is never taking the translation, I, I mean, the headsets, and never listen to me because uh, that's how the Tamil people are ignored in the August chamber. Um, further, I would like to tell uh, something. நேற்றைய தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு நடந்த இந்த கழுஜூலை நாளை வெள்ளையடிக்கும் நிறமாக எங்களுடைய இளங்குமரன் எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர் உட்படத்திலே வந்து ஒரு விழா ஒன்றை கொண்டாடி இருந்தார்கள் அது எப்படி இருக்கிறது என்றால் இந்த இவ்வளவு நாட்களிலுமே உதாரணமாக இந்த சிங்கள தமிழ் பிரச்சனை என்பது நான் நினைக்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டுகளிலே தமிழ் மாணவர்கள் அதிகமாக போகின்றார் என்கின்ற முக்கியமான பிரச்சனை தொடர்பதாக தொடர்பாக தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எழுபதாம் ஆண்டுகளிலே இந்த சிங்கள தமிழ் பிரச்சனை உருவாக்கப்பட்டது அப்போது அந்த டிஸ்ட்ரிக் கோட்டா அடிப்படையில் அனுப்பப்படாமல் மாணவர்கள் மெரிட் முறை மூலம் கேம்பஸுக்கு அனுப்பும் போது உங்களுக்கு தெரியும் பாராளுமன்றத்திலே நீங்கள் போய் பார்த்தால் தெரியும் விக்கிபீடியாவில் அடித்து பாருங்கள் முதல் முதல் இந்த பாராளுமன்றத்திலே சபாநாயகர் வந்தவர் ஒரு தமிழர் ஆனால் அப்படியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு வரைக்கும் எங்களுடைய தமிழினம் சிறிது சிறிதாக கொலை செய்யப்பட்டு அடக்கப்பட்டு அடக்கப்பட்டு எழுபத்தி நாலாம் ஆண்டு நாங்கள் வடக்கு கிழக்கை இணைத்து தமிழீழம் என்கிற ஒரு கோட்பாட்டை கொண்டு வந்து அதன் பிறகு எண்பத்தி மூன்றாம் ஆண்டு எங்களை ஓட ஓட இந்த கொழும்பிலே கொளுத்தினார்கள் டயர் போட்டு அதன் பிறகுதான் ஆயுதங்களை எடுத்தோம் ஆனால் நீங்களும் ஆயுதம் எடுத்த ஒரு ஒரு சமூகம் நாங்களும் ஒரு ஆயுதம் எடுத்த சமூகம் ஆனால் இந்த நாட்டிலே ஒரு போதும் தீவிரவாதிகளாக இப்போவும் முத்திரை கொத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறோம் அதில் இன்றைய ஜனாதிபதியினுடைய உரை முக்கியமான விடியம் ஒன்றை கவனிக்கணும் ஜனாதிபதி அவர்கள் சொல்லியிருந்தார் இதுல சிங்கள டிரான்ஸ்லேஷன் தமிழ் மக்களுக்கு வாழ்க்கையில் போய் சேராது தமிழ் மக்களுக்கு இவர்களுடைய பாராளுமன்றத்தில் கதைக்கிற விடயங்கள் ஒருபோதுமே போய் சேராது அதுல ஒரு பகுதியை சொல்லுகிறேன் ஜனாதிபதி அவர்கள் சொல்லியிருந்தார் உங்களுடைய பிள்ளைகள் யாராவது தேசிய பாடசாலையிலிருந்து சாதாரண பாடசாலையில் படிப்பதற்கு உங்களால் விட முடியுமா என்று ஜனாதிபதி அவர்கள் கேட்டிருந்தார் என்ன கவலை என்றால் எண்பத்தி எட்டாம் ஆண்டு எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வரதராஜ வரதராஜ பெருமாள் காலத்தில் இருந்து கொண்டு வரப்பட்ட இந்த மாகாண சபை ஒரு வெள்ளை யானை என்றுதான் விவரிக்கப்படுகிறது மாகாண சபை கொண்டு வரப்பட்டது மாகாணங்களிலே இருக்கின்ற அந்த மாகாணத்தை பிரயோகப்படுத்துகின்ற தேசிய இனங்கள் உதாரணம் முக்கியமாக பார்த்தால் கிழக்கு மாகாணமாக இருக்கட்டும் புத்தலமாக இருக்கட்டும் அங்கே வாழுகின்ற முஸ்லிம் மக்கள் வடக்கு மாகாணத்திலே இருக்கின்ற தமிழ் மக்கள் அந்தந்த மக்கள் தங்களுடைய சுயநிர்ணய உரிமை கல்வி விவசாயம் அதை தவிர எங்களுடைய சுகாதாரம் போன்றவற்றை தாங்களே ஆளுகின்ற ஒரு கட்டமைப்பை தான் எண்பத்தி எட்டாம் ஆண்டு கொண்டு வந்தார்கள் இன்றை வரைக்கும் பதிமூன்றாவது திருத்தம் ஒருபோதுமே நடைமுறைப்படுத்தப்படவில்லை முழுமையாக ஆனால் என்ன கவலை என்றால் இந்த காலம் காலமாக எங்களுடைய அது எந்த சிங்கள அரசாங்கம் எந்த நடவடிக்கையை செய்ததோ அதே நடவடிக்கையை தான் போது அனுர அரசாங்கம் ஒரு வெள்ளை ஒரு வெள்ளை அடிப்பை செய்வதன் மூலம் செய்து கொண்டிருக்கிறேன் என்றால் கழுஜூலியை மரவுங்கள் எங்களுடைய ஆசியாவினுடைய சொத்தா இருந்த எங்களுடைய ஜாழ்ப்பாண நூலகத்தை எரித்த அதே சிங்கள இனம் இப்போது நூறு மில்லியன் ரூபாவை போட்டுவிட்டு சொல்லுகிறது பாத்ரூம் கட்டுங்கள் என்று நான் டிசிசி மீட்டிங்கு நேரே வருகிறேன்

நான் கேட்கிறேன் நீங்கள் எஜுகேஷன் ரிவோர்ஸை கொண்டு வருவதை போன்று ஒரு அடிப்படை தகுதி ஒன்றை கொண்டு வாருங்கள் மினிஸ்டராக யார் இருக்கலாம் என்று என்னென்றால் ஒரு சேர்க்குழு ஒன்று அனுப்பியிருக்கிறார்கள் அதில் இருபத்தி ஆறாவது வகந்தி சொல்லுகிறது ஒரு தேசிய பட்டியல் எம்பி ஒரு ஒரு ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு வரலாம் என்றால் அவர் அந்த கூட்டத்திற்கு வந்து தனக்கு ஒதுக்கப்பட்ட பணம் சம்பந்தமாக கதைக்கலாம் அல்லது அவரது பிரதிநிதி வரலாம் என்று இருபத்தி ஆறாவது பகுதி சொல்லுகிறது ஆனால் இலங்கையிலே அதிகூடிய படித்த மாகாணம் என்று சொல்லப்பட்டு ஒரு காலத்திலே நீங்கள் வெட்டி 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 புதைச்சு புதைச்சு புதைத்து யாழ்ப்பாணத்தை கடைசியாக கொண்டு வடக்கு மாகாணத்தின்

அவர்கள் இன்டர்வியூ வைத்து ஒரு லிஸ்ட் ஒன்றை எடுத்திருக்கிறார் வணக்கம் நீங்கள் எப்படி மாகாண சபைகளுடைய ஒரு அதிகாரத்தை கொலை செய்கிறீர்கள் என்றால் ஒரு ஒரு அதிபர் வைத்த இன்டர்வியூவை நீங்கள் அதற்கு மாணவர்களை ஆட்சேர்க்க வேண்டாம் என்று ஆளுநருடைய செயலாளர் கடிதம் அனுப்பும் அளவுக்கு ஒரு மாணவன் பத்தாம் ஆண்டில் இருந்து ஒரு தேசிய பாட பாடசாலையில் படிக்க வேண்டும் ஆசை இப்போது உங்களுடைய ரிஃபார்ம்ஸ் எங்க போகுது என்றால் நாங்கள் படிப்பதற்கு ஆசைப்படுகிறோம் ஆகவே முழு பாடசாலைகளையும் நீங்கள் மானத்தின் அடிப்படையில் கொண்டு வராமல் இப்படியே நீங்கள் பதிமூன்றாம் திருத்தத்தை திருத்தத்தை முற்று முழுதாக எடுக்கலாம் இதற்காக பேர் ஆக்காட்டுவதும் பே காட்டுவதும் எதற்கு தமிழ் மக்களுக்கு நீங்கள் முற்று முழுதாக பதிமூன்றாம் திருத்த சட்டத்தை அவ்வளவே எடுத்து விடலாம் அந்த ஹாண்டி கோழிக்கு மட்டுமல்ல வேம்படி பாடசாலையிலே ஆண்டு ஏழு சேர்ப்பிலே ஒரு மாணவி தற்போது மனநிலைக்கு பேர் சொன்னால் பாவம் அதெல்லாம் சொல்லவில்லை மனநிலை பாதிக்கப்படும் அளவிற்கு வடக்கு மாகாணத்திலே பாட்சேர்ப்பு மாணவர்கள் சேர்ப்பிலே பாரிய ஊழல் இருக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் நான் மிகவும் பண்பாகவும் அன்பாவுடன் கேட்டுக்கொள்வது உங்களுடைய அரசியலை தவிர்த்து எங்களுடைய ரஜீவன் எம்பி போன்ற படி தற்போது எழுப்பி சொல்வார் நான் கேட்கவில்லை என்று அதற்காக எழுப்பி நிற்கிறார் ரஜீவன் எம்பி போன்ற ஒரு படித்த ஆசிரியர்களை அதிபர்களை டிசிசி மீட்டிங்க்கு விடுங்கள் அங்கே நாங்கள் அபிவிருத்திகளை பற்றி கதைக்கிறோம் அதை பற்றி எந்த அறிவும் இல்லாத அமைச்சர் சந்திரசேகரன் போன்றவர்களை அங்கே சாரி பிரதீபன் பிரதீபன் முரளிதரன் போன்றவர்கள் எப்படி ஒரு மீட்டிங்கை நடத்த முடியாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் போது நீங்கள் எங்களுடைய வடக்கு மாகாணத்தின் அபிவிருத்தியை எவ்வாறு கொலை செய்கிறீர்கள் என்று சொல்லி ரஜிவன் அவர்களை தங்களுடைய கருத்தை அன்பாக தெரிவிக்குமாறு வேண்டிகொள்கிறேன் ගරු සමන්මලී ගුළසේකර ගරු මංශී තුමිය බතුමියයට විනාටි දැයිකා ගර රජ වන්ශිතුමා சபைக்கு தரமுந்த அவருடைய அவரோட உறுப்பினர்களே ஆஹ் வயதில் அச்சுனா ராவணன் அவர்கள் இங்கே டிசிசி கூட்டம் சம்பந்தமாக தயந்திருந்தார் டிசிசி தலைவருடைய நியமனம் என்பது ஜனாதிபதி நியமனம் அதை நாங்கள் கேள்விக்கு உட்படுத்த முடியாது அதே போன்று இங்கே சில குழப்பகரமான கருத்துக்களை முன்வைப்பது வைப்பது கூட ஆஹ் கருமன்ஷி சுமான புலையான தலைவரை நாளிதரத்திலே டிசி சமன்மணி குணசேகர கருமன்ஷே துமிய ஆஹ் குருசேகர் மன்ஷே துமிய துமிக்கு அவஸ்தா அப்போது நான் ரஜிவன் அவர்களிடம் சொன்ன இருங்கள் இருங்கள் நீங்கள் சொன்னதை நான் காய்த்து விட்டேன் என்று ஆனால் உண்மையாகவே இந்த வீடியோ உங்களுக்கு உங்களை தெளிவாக வழங்கப்படுத்தியிருக்கிறேன் படித்தவர்கள் ஒரு டிசிசி மீட்டிங்கை நடத்துவது என்பது மிக முக்கியமான ஒன்றாகும் நன்றி